உலகில் நிலவும் போர் பதற்றங்களுக்கூடே அணுசக்தி திறன் கொண்ட ஏவுகணையை கடலுக்கு அடியில் இருந்து ஏவி சோதனை செய்து வெற்றி பெற்றுள்ளது இந்தியா. இந்தியா என்ன சாதித்தது என்பதை பார்க்கலாம். இந்திய கடற்படையிடம் அரிஹந்த், அரிகாட் என்னும் சக்தி வாய்ந்த இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. இவற்றிலிருந்து சர்வசாதாரணமாக அணு ஆயுதங்களை ஏவ முடியும். இந்த முறை இந்தியா சோதனை நடத்தியது அரிகாட் நீர்மூழ்கி கப்பலை வைத்துதான். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் கடல் பகுதியில் சோதனை நடந்தது. அரிகாட் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து K4 என்னும் சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி இந்தியா சோதனை செய்தது. கடலுக்கு மேல் சீறி பாய்ந்த K4 ஏவுகணை நிர்ணயித்த எல்லா இலக்குகளையும் துல்லியமாக பூர்த்தி செய்தது. இந்த ஏவுகணை வெற்றி இந்திய ராணுவத்தின் வலிமையை பறைசாற்றும் முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. K4 ஏவுகணையை ஏற்கனவே 6 முறை இந்தியா சோதித்து பார்த்திருக்கிறது. இருப்பினும் நீர்மூழ்கி கப்பலில் இருந்து சோதித்து பார்த்தது இதுதான் முதல் முறை. இதற்கு முன்பு K-15 என்ற வகை ஏவுகணையை இன்னொரு நீர்மூழ்கி கப்பலான அரிஹந்தில் இருந்து ஏவி இந்தியா சோதனை செய்தது. அந்த K-15 ஏவுகணையின் அதிகபட்ச தாக்குதல் இலக்கு தூரம் 750 கிலோமீட்டர் தான். அதை வைத்து பாகிஸ்தானின் ஒரு பகுதியைத்தான் குறிவைக்க முடியும். ஆனால் இப்போது இந்தியா சோதனை நடத்தி இருக்கும் K4 ஏவுகணை அதைவிட சக்தி வாய்ந்தது. இதனால் 3500 கிலோமீட்டர் தூர இலக்கையும் துல்லியமாக தகர்க்க முடியும். அதாவது பாகிஸ்தானின் அனைத்து பகுதிக்கும் இதை ஏவ முடியும். அதேபோல் சீனாவின் பெரும்பாலான பகுதியை K4 ஏவுகணையால் துல்லியமாக அடிக்க முடியும். வழக்கமான வெடிமருந்துகளை மட்டுமின்றி அணு ஆயுதங்களையும் சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது K4 ஏவுகணை. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஏவுகணையை நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவுவதில் கிடைத்த வெற்றி இந்தியாவின் பலத்தை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. இந்தியா இப்போது அணுசக்தி திறன் கொண்ட K5 ballistic ஏவுகணையை தயாரிக்கும் பணியிலும் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. 5000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இலக்கையும் துல்லியமாக தாக்கும் வகையில் அந்த ஏவுகணை தயாராகி வருகிறது.